துளசியை தப்பி தவறியும் இப்படி பறிச்சிடாதீங்க. பணம் மகிழ்ச்சிக்கு துளசி இலை பரிகாரம். வீட்டுக்குள் ஆரோக்கியமும் செல்வமும் தழைக்க வேண்டுமெனில் ஒரு சில செடிகளை வளர்க்க வேண்டும் என்பார்கள். அதிலும் மூலிகை செடிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இயல்பாகவே மரம் செடிகள் வீட்டை சுற்றி இருந்தாலே ஆரோக்கியம் பெருகும். சுத்தமான காற்று கிடைப்பதுடன் காற்றில் இருக்கும் மாசுகளும் நீங்கிவிடும். அதனாலேயே வீட்டிற்குள்ளும் வீட்டை சுற்றிலும் சில வகையான தாவரங்களை வளர்க்க சொல்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமானது துளசி. ஆன்மீகத்தில் சிறப்பான இடத்தை பெற்றிருப்பது துளசி செடிகள். இந்து மத நம்பிக்கையின்படி ஒருவர் தன்னுடைய வீட்டின் முற்றத்திலோ தோட்டத்திலோ துளசி செடியை நட்டு வைத்தால் அந்த நபரின் பூர்வ ஜென்ம பாவங்கள் முற்றிலும் விலகிவிடுமா. செல்வத்தின் அதிபதியான லட்சுமி தேவியின் உறைவிடமாக இந்த துளசி விளங்குகிறது. வீட்டில் துளசி வளர்ப்பது நிதி நெருக்கடியை தீர்த்து மன மகிழ்ச்சியை தரும் என்று நம்பப்படுகிறது. துளசியின் வாசனை வீட்டையே சுற்றி சுற்றி வரும்போது எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் வெளியேறி பாசிட்டிவான ஆற்றல் வீடு முழுவதும் கிடைக்கும். துளசி செடிக்கு நாள்தோறும் தண்ணீர் ஊற்றி வந்தாலே கஷ்டங்கள் விலகும். துளசி செடிக்கு நாள்தோறும் தண்ணீர் ஊற்றுவது ஆன்மீக ரீதியாக நல்ல விஷயம்தான். ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஏகாதசியில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது என்பார்கள். இந்த நாட்களில் துளசி இலைகளை பறிக்கவும் கூடாது. நீண்ட காலமாக குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் 4-5 துளசி இலைகளை கழுவி தண்ணீர் நிறைந்த ஒரு பித்தளை பாத்திரத்தில் போட்டு வைக்க வேண்டும். நாள்தோறும் காலை குளித்ததுமே அந்த தண்ணீரில் வாசலை தெளித்து வர வேண்டும். இதனால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் விலகும். அதுபோல அமாவாசையில் குளிர்ந்த நீரில் துளசி மரத்துண்டை போட்டு சிறிது நேரம் கழித்து அந்த மரத்துண்டை வெளியே எடுத்து ஒரு சுத்தமான இடத்தில் வைத்துவிட்டு அந்த தண்ணீரில் குளிக்கலாம். உலர்ந்த துளசி இலைகளும் மகத்துவம் நிறைந்தவை. சில காய்ந்த துளசி இலைகளை சுத்தமான சிவப்பு நிற துணியில் கட்டி பீரோ அல்லது பணப்பெட்டியில் வைத்தால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். கிரகத்தில் தோஷம் இருந்தால் துளசியின் வேர் எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் கட்டி வைக்கலாம். கையில் தாயத்து இருந்தால் தாயத்திலும் வைத்து அதனை கையில் கட்டிக்கொள்ளலாம். இதனால் தோஷங்கள் நீங்கும் என்பார்கள். வீட்டில் யாராவது நீண்ட காலமாக படுக்கையில் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அல்லது அடிக்கடி நோயில் அவதிப்பட்டால் அவர்களின் ஆரோக்கியத்திற்கு துளசி பூக்கள் உதவுகின்றன. அதே போல நீண்ட காலமாக இன்னலிலும் துன்பத்திலும் அவதிப்பட்டு வரும்போது திடீரென துளசி பூக்கள் பூத்தால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது என்று அர்த்தம். அந்த வகையில் துளசி பூக்கள் பூத்து விட்டால் நீங்கள் கையில் எடுக்கும் வேலை துரிதமாகவும் வெற்றியாகவும் அமையும் என்பது ஐதீகம். அதுபோன்று வீட்டில் மகிழ்ச்சிகரமான சம்பவம் நடக்கப் போகிறது என்று பொருள். துளசி பூக்களை பறித்து விட்டால் கீழே போடாமல் ஒரு சிவப்பு துணியில் சுற்றி கோயிலிலும் வைக்கலாம் அல்லது வீட்டின் கிழக்கு திசையில் வைக்கலாம். இதனால் வீட்டின் நிதி நிலைமை சீராகும். துளசி பூக்களை குளிக்கும் நீரில் போட்டால் வாஸ்து தோஷங்கள் நீங்கி நிவாரணம் கிடைக்கும்.